வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா எண்பது சென்டில் விவசாய நிலங்க. இந்த மூணு ஏக்கரா எண்பது சென்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா வந்து தென்னந்தோப்புங்க, இளங்கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசு பக்கம் ஆச்சுங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினாறு கிலோமீட்டரில் சத்திரங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பூமியோட வந்து வாயு மூலையில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் தென்னங்கன்று இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்குங்க இருபது அடி அகலம் உள்ள வழித்தடங்க. அது வந்து கூட்டுத்தடங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் நீளத்துக்கு வந்துங்க இருபது அடி அகலம் உள்ள பொது பாதைங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வயல் நடவு போடுற பூமிங்க இது. உங்களுக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் வந்துங்க amaravathi pasanam வசதி உள்ள பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழித்தடமாக வந்துக்கலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து வாய்க்கால் தடங்க. இது வந்து பொது தடங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி தடம் வருங்க. இது வந்து இருபது அடி அகலம் வருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் வருங்க. இது தார் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டர் வருங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நம்ம பூமியோட வந்து கிழவோடு பங்கு வந்துட்டோம் நம்ம இப்போங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இந்த மூணு எண்பதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா மட்டும் வய தென்னங்கன்று போட்டிருக்கிறாங்க. மீதி வந்து விவசாய நிலமாக வச்சுருக்கிறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டிருக்காங்க, தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து வயல் நடவு போடுற ஏரியாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பும் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த கிணறு வந்து மூணு பேர்த்துக்கு பாத்தியப்பட்டதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு நாளில் வந்து ரெண்டு நாள் வந்து பாத்தி வருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து வடவரமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்பு ப்ளஸ் வந்து மல்பெரிங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நீளம் அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து கோழி பண்ணை போடுற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. சரிவு பார்த்தீங்கன்னா கிளை சரிவாக வந்துடுங்க. பட்டுப்பூச்சி போடுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, கரும்பு நடவு போடுறதுக்கு, நெல் நடவு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இந்த மூணு எண்பதுக்கு வந்து ஒரு கூட்டு கிணறு, ஒரு சர்வீஸ் வந்துடுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா உடுமலை தாராபுரம் மெயின் ரோடு வந்துங்க நாலு கிலோமீட்டர் வருங்க. இதுதான் கிணறுங்க. இந்த கிணத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, அதாவது மூணு பேர்த்துக்கு பாத்தியப்பட்ட கிணறுங்க, கூட்டு கிணறுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் நம்மளுக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு எண்பதுங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்த மொத்தம் கொடுப்பாங்க.
பூமி பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. உங்களுக்கு அமராவதி கிளை வாய்க்காலுக்கு கிழவரமாகவே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு வழித்தடம் வந்துடுங்க. ஒன்று வந்து பதினாறு அடிங்க, ஒன்று வந்து இருபது அடி வழித்தடங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக தாராபுரத்து வந்து பதினாறு கிலோமீட்டருங்க. சத்திரங்க ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, மல்பெரி போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இதை வந்து அமராவதி கிளை வாய்க்காலுங்க. கிளை வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கிழவரமாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிளை வாய்க்காலுக்கு மேவரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தடம் இருக்குதுங்க. அந்த தடத்தை வழியாகவும் நீங்கள் உள்ளே வந்துக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வழித்தடங்க பூமிக்குங்க. மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இது அந்த வாய்க்காலுக்கு மேவரமாக அமைஞ்சிருக்கிற வழித்தடங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.